Astro Tamil Leo channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமனுங்க. நம்ம நேயர்கள் எல்லாம் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப கேட்டிருந்தீங்க. சார், எங்களுக்கு வந்து இந்த தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தை பற்றி சொல்லுங்கள், இதுதான் வந்து உலகத்தில் பிரதானமாக இருக்குது, நமக்கு வந்து இதை வச்சு தான் உலகம் நமக்கு வாழ்க்கையே நடக்குது, இந்த ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி, அதனால் இன்றைக்கி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறேன் நான். ஒரு மனுஷனுக்கு வந்து ரெண்டாம் இடமான ஸ்தானம் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்றைக்கி தனம் இல்லைன்னா உலகத்தில் ஒன்றுமே இல்லை, நமக்கு லைஃபே கிடையாது, நம்மளை எவனும் மதிக்க மாட்டான், சாப்பிட முடியாது, குடும்பம் நடத்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால் தனம் இம்பார்ட்டண்ட் ஆகிடுது. சரி, தனம்லாம் சம்பாதிச்சிட்டான் ஒருத்தம்பா. நெக்ஸ்ட்டு என்னென்னா, நம்ம தமிழ் சொசைட்டியில் நம்ம உலகத்தில் என்ன சொல்லுவோம், காசு பணம்லாம் என்ன, ஏன்பா ஒரு குடும்பம் இல்லையா, கல்யாணம் எப்போ, கல்யாண சாப்பாடு எப்போ போட போகிற, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேட்போம். சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாலும் தனம் சம்பாதித்த பிறகு குடும்பம்ன்றது வந்து நம்ம கல்ச்சரில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. அது வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தேவை. சரிங்களா? சரி, தனம் குடும்பம் வாக்கு. சரி, தனம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாக்குஸ்தானம் இருக்கணுங்க. நல்லா பேசக்கூடிய ஆளாக இருக்கணும். வாக்குனா அது மட்டும் கிடையாது, கல்வியும் வாக்கு தான். புரியுதா உங்களுக்கு? படிப்பு, கல்வி, நம்மளுடைய பார்வை எல்லாமே வந்து அந்த ரெண்டாம் இடத்தை குறிக்குது. அதனால் இந்த ஸ்தானத்தை பற்றி நம்ம இப்போ ஒரு விரிவாக பார்ப்போம். ஓகே, இந்த ஆஸ்பெக்ட் வந்து நல்லா ஜாதகத்தில் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்குன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சு போச்சா? இந்த ரெண்டாம் இடத்துல வந்து ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மேஷ ராசி, மேஷ லக்னம் எடுத்துக்கோங்க. சரி, ராசி இது லக்னம் இது மாதிரி எனக்கு டைம்லாம் தெரியாதுன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ராசி சார்ட்டை எடுத்துக்கின்னு ராசிலேருந்து ரெண்டாவது இடமா எடுத்துக்கலாம். ஜாதகம் இருக்கிறவங்க லக்னத்தை எடுத்துங்க, லக்னத்துக்கு ரெண்டாவது இடம் பார்க்கணும். சரிங்களா? லக்னத்துக்கு இப்போ ரெண்டாம் இடம் வந்து நான் ஒரு மேஷ ராசியை எக்ஸாம்பிளாக வச்சு சொல்ல போகிறேன் உங்களுக்கு. மேஷ ராசி, மேஷ ராசிக்கு அதிபதி யார்? மேஷ லக்னமாகவோ மேஷ ராசியாக இருந்தால் அது அதிபதி யார்? செவ்வாய் பகவான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒரு லக்னாதிபதி வந்து நல்ல நிலமையில் இருக்கணுங்க. உங்கள் ரெண்டாம் இடம் நல்லா இருந்தாலும் லக்னாதிபதி என்பவர் தான் வந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறவர், அதுதான் நீங்கள். சரியா? அதனால் லக்னாதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்கானால் எங்கே இருக்கணுங்க அப்படின்னா, லக்னாதிபதி வந்து ரெண்டில் இருக்கலாம். உங்களுக்கு கேந்திர திரிகோணம் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒன்று நாலு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த இடங்களில் இருக்கலாம். தொழில் ஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கலாம். கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் எங்கே வேணால் இருக்கலாம். இந்த மாதிரி லக்னாதிபதி இருந்து பாபர் சேர்க்கை இல்லாமல் பவராக இருக்கணுங்க. இருந்தால் அது நம்பர் ஒன் ஜாதகம். இதை நல்லா புரிஞ்சுங்க.
இது இருந்தால் தான் ரெண்டாம் அதிபதி, நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, தன குடும்பஸ்தானத்தோட அதிபதி, இவரை ஆக்டிவேட் பண்ண முடியும். இவரை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னா, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்ட். நீங்கள் தான் ஒரு அசியூம் பண்ணீங்க, நீங்கள் தான் ஒரு உடம்புங்க, உங்களுக்கு உயிரெல்லாம் இருக்குது. நீங்கள் எழுந்து ஓடணும், ஓடினா தானே தனம் சம்பாதிக்க முடியும், படிக்க முடியும், கல்யாணம் மேரேஜ் எல்லாம் நடக்கும். அதுக்கு முக்கிய லக்னம். சரி, இந்த லக்னத்தில் வந்து அந்த ரெண்டாம் அதிபதி உக்காந்துட்டாருங்க. இப்போது இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, மேஷ ராசி எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறீங்க. ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், அவரை தூக்கி அப்படியே நீங்கள் வந்து மேஷ ராசியில் வச்சிடுறீங்க. எப்படி இருக்குங்க? ஆல்ரெடி இவர் ஒரு பவர்ஃபுல்லான ஆள், எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆள். நம்மள நிறைய பேர் எல்லாமே நல்லா செய்யக்கூடிய ஆள் தான். ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கல, அதுதான் விஷயம். இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தையோ உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தையோ வீட்டில் இருக்கிற உங்களோட குடும்பத்தை ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். லக்னத்தில் ரெண்டாம் அதிபதி லக்னத்திலேயே உக்காந்துருந்தால் நீங்கள் அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவாங்க. எப்படி சக்ஸஸ் ஆவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது உழைப்பாங்க. They will be very good workers. They will be, அவங்க எஃபோர்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அருமையாக பேசுவாங்க, பேசி ஜெயிப்பாங்க. நல்லா அரசியலில் வர முடியும், சினிமா துறையில் வர முடியும், ஒரு கம்பெனி பெரிய பெரிய கார்ப்பரேட்டில் ஹை லெவல் பொசிஷன்ஸு, சிஇஓ, அப்புறமா வந்து D G M, deputy general manager, group of directors, இந்த மாதிரி எல்லா பொசிஷனும் அவங்களுக்கு தேடி வருங்க. மேஷ லக்னமாக இருந்து ரெண்டாம் அதிபதி அதில் உக்காந்துருந்தா. இது வந்து ஜஸ்ட் ஒரு பொது பலனாக சொல்லிகிட்ருக்கேன். ஜாதகத்தை வச்சு தான் மொத்தத்தையும் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். அது உங்களுக்கு சந்தேகம் வரும்போது நீங்கள் என்ன கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, நம்ம அதுக்கு வீடியோ போடுவோம். சரிங்களா? வீடியோ போடுவோம், எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இது தாங்க நமக்கு இப்போது. சரி, இவர் உக்காந்துட்டார். இப்போது சந்தேகம் எதனா வந்தாலும் நோட் பண்ணி வச்சுங்க. உக்காந்துட்டாருன்னா அந்த இடம் வந்து பலம் பெற்றுச்சு. எந்த இடம்? லக்னமும் பலம் பெற்று விட்டது, ரெண்டாம் இடமும் பலம் பெற்றுச்சு. இந்த ரெண்டு இடமும் பலம் பெற்றால் அருமையாக இருக்குங்க. அவங்களுக்கு என்ன வரும்னா, கலைத்துறையில் வெற்றி. சில பேர் வந்து பெரிய பெரிய பியூட்டி பார்லர் சைன்ஸ்லாம் வைப்பாங்க. அப்புறம் வந்து பொழுதுபோக்கு விஷயங்கள், என்டர்டெயின்மெண்ட் இதில், ஏன்னா சுக்கிரன் உட்காந்துருக்கார் இல்லையா அதில். அப்புறம் உடலுக்கு லாபம் ஈட்டக்கூடிய எல்லா யோகத்தையும் அவங்க செய்வாங்க. அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா சில மெடிடேஷன், யோகா, சிங்கிங் தெரப்பி, இந்த மாதிரி விஷயம்லாம் கூட அவங்க பண்ணுவாங்க. இந்த இடம் ரெண்டாம் இடம் பலம் பெற்றதால் நல்லா படிப்பாங்க, ஒரு படிப்பு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாம் இடத்தை வந்து ஒரு பாபர்கள் யாரும் பார்க்காம இருந்தால் போதுங்க, அருமையாக வருங்க, எல்லாமே நம்மளை தேடி வரும், ஒரு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், நல்ல மனைவி அமைவாங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்ல ஆஸ்பெக்ட்ஸாக இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்தை வந்து எந்த பாபகிரகமும் மொத்தமாக பார்க்காம இருக்கணும், அதுவும் முக்கியம். ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பார்க்கணும். திருமணத்துக்கு அது கம்ப்ளீட்டாக all together is different story, அதை பார்க்கணும். இது வந்து நம்ம ரெண்டாம் இடத்தை வச்சு மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தை ஒரு ஹை லெவலில் பார்க்குறோம். டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோ வரும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியுங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். டைம் கிடைக்கும்போது திரும்ப திரும்ப பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க. இது உங்கள் சேனல், நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபெசிலிட்டேட் பண்ணுறேன். ஆனால் இந்த ரெண்டாம் அதிபதி இப்போ பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா, அவர் வந்து ஃபஸ்ட்டு வீட்டில் உக்காந்தா இன்னும் ஒரு ட்ராபேக்கும் இருக்குங்க. எல்லா நல்லது இருக்கும்போது கொஞ்சம் கெட்டதும் இருக்கும் இல்லையா உலகத்தில், அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். சைடு எஃபெக்ட்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ தான் காசு வரும், பணம் வரும், எல்லாமே வரும். ஆனால் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதோடு நிறுத்த மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புன்னு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஒரு முயற்சி முயற்சின்றது எது எந்த துறையினாலும் முயற்சி எடுத்து அதில் மேலே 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 டெவலப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. இது வந்து இந்த ரெண்டாம் இடம் வந்து லக்னத்தில் உட்கார்றதுக்கான ஒரு இது. ஆனால் இவங்களுக்கு என்ன ஒரு ட்ராபேக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ராபேக்கை சொல்லிடுறேன், டைவர்ட் ஆகிட்டேன். அந்த ட்ராபேக்கை சொல்லிடுறேன் உங்களுக்கு. ட்ராபேக் என்னென்னா, குடும்பத்தை கவனிக்க டைம் இருக்காதுங்க. குடும்பத்தில் எப்போவுமே ஒரு என்ன நினைப்பாங்கன்னா, இவர் எப்போவுமே பிஸியாக இருக்கார், நம்மளுக்கு ஒன்றும் நம்மளை பார்த்துக்க மாட்டுறாரு, குடும்பத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டுறாரு, இந்த மாதிரியெல்லாம் யோசிப்பாங்க. ஆமாம், இந்த இரண்டாம் இடம் பலம் பெற்றுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் நல்லா படிச்சிருவீங்க, படித்தா சும்மா இருப்பீங்களா? வேலைக்கு போயிடுவீங்க. வேலைக்கு போனாக்கா மேலே மேலே போகணுன்னுவீங்க. குடும்பம் நல்ல குடும்பம் அமைஞ்சிடும். வீட்டுக்கு வரும்போது குடும்பத்துலையுமே. ஆனால் நீங்கள் சதா வந்து உங்களோட முன்னேற்றத்துக்கு சரி. இப்போது ரெண்டாம் அதிபதி வந்து இந்த மாதிரி எல்லா சுகத்தையும் அனுபவிக்கிறவங்களுக்கு சில சைடு எஃபெக்ட் இருக்கும் இல்லையா? ஏன்னா பொதுவான மாரகாதிபதினா ரெண்டு ஏழு கூடியவங்கன்னு சொல்கிறோம் இல்லையா ஜாதகத்தில். அந்த ஆஸ்பெக்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியாக வரவங்க வந்து லக்னத்தில் உட்காந்தாங்கன்னா என்னென்னா உடம்பை பார்த்துக்கணும். ஏன்னா இவ்வளோ உழைக்கிறாங்க, இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னும்போது அவங்களுக்கு வந்து அந்த தசாபுத்தி வரும்போது, சரி இது எப்போ சார் நடக்கும், எனக்கு கூட ரெண்டில் இருக்குது சார், இது எப்போ தான் சார் நடக்கும் அப்படின்னா அந்த தசை வரணுங்க. அந்த புத்தி வரும்போது உங்களுக்கு ஒரு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ ரெண்டு நம்ம மேஷத்தை எக்ஸாம்பிள் வச்சுருக்கோம், சுக்கிரன் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். சுக்கிர பகவான் அங்கே உட்காந்துருந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல என்ன நடக்கும்? சுக்கிரன் சம்மந்தப்பட்ட இது, அதாவது நம்ம வந்து இந்த சீக்ரெட் பார்ட்ஸில் வந்து சில வலிகள், உபாதைகள், அப்புறம் கிட்னி சம்மந்தப்பட்ட டிசீஸ் இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரி டைமில் சுகரு, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட டிசீஸு, சுகர் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் குறைச்சிக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த சுக்கிர திசை வரும்போது நான் கரெக்டாக நம்மளை பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராதுங்க.
சுக்கிர தசை ஆஹா ஓஹோ இருக்குன்னு சொல்லுவாங்க, எல்லாம் உண்மை. ஆனால் இந்த நோய்களும் கூட சேர்ந்து வரும். அதனால் நம்ம நேயர்கள் உஷாராக இருக்க வேண்டியது என்னென்னா, சுக்கிர தசை பொதுவாக யாருக்கு வந்தாலும் நீங்கள் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட நோய், இனிப்புகள்லாம் குறைச்சிக்கணும். உங்களுக்கு இந்த சுகர் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ப்ராப்பர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். சாப்பிட வேணாம்னு சொல்லல, சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சதை. எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உடல் உழைப்பு அதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த அளவு சாப்பிடுங்க. சுக்கிர திசை வரும்போது இந்த மாதிரி சர்க்கரை நோய் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கணுங்க. சரி, இப்போ இது சுக்கிர திசை ரெண்டு கூடியவர் சுக்கிரன் நம்ம எக்ஸாம்பிள் ஜாதகத்தில் மேஷத்தில் உட்காந்துட்டாரு, சுக்கிர திசை வந்துடுச்சு அப்படின்னு என்னென்னா கிட்னி விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. தண்ணி நிறைய குடிக்கணும் தாராளமாக. அடிக்கடி வந்து இயர்லி செக்கப்ஸ் பண்ணிக்கிறது பெட்டரு. கொஞ்சம் ஏஜ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்ததுன்னா இயர்லி செக்கப்ஸ் வந்து மேண்டிட்டரியாக எடுத்துங்க. எடுத்து வருமுன் காப்போம். நம்ம நேயர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுக்கு தேவையான விஷயத்த நான் சொல்லிகிட்டு இருக்கணும். அதை நீங்கள் பார்த்து பயனடையணுங்க. இவ்வளோ தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், உங்கள் காண்டாக்ட்ஸில் இருக்கவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. இதை ஒரு நல்ல விஷயமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. மக்கள் வந்து இதை பார்த்து பயனடையட்டும். இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு சேனல், ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு இந்த சீரீஸில் இது ஃபஸ்ட்டு. இப்போ வருஷ பலன்லாம் போட்டுட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு, அதெல்லாம் பார்த்து பயனடைங்க. இன்னும் உங்களுக்கு எந்த வீடியோ வேணாலும் கேளுங்க, நான் போடுறேன். இது வந்து சீரீஸ் ஒன்று, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்மால் பார்ட்டு. இதே மாதிரி வந்து சீரீஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.